சண்ணவதி தர்பணம் மன்வாதி புண்ணியகால தர்ப்பணம் ஆச்சமனம் ஓம் அச்சுதா எடமகா ஓம் அனந்தா எடமகா ஓம் கோவிந்தா எடமகா அங்கவந்தனம் கேசவா நாராயண மாதவா கோவிந்தா விஷ்ணு மதுசூதனா த்ரிவிகிரமா வாமனா ஸ்ரீதரா ரிஷிகேஷா பத்மநாபா தாமோதரா பவித்திரத்தை கையில் எடுத்துக்கொண்டு கூடவே கொஞ்சம் அக்ஷதையும் எடுத்துக்கொண்டு மந்திரம் முடிந்தவுடன் அக்ஷதையை தலையில் போட்டுக்கொண்டு பவித்திரத்தை அணிய வேண்டும் ஹுத்யாஸ்மஹ நமசோபசத்திய மித்திரம் தெய்வம் மித்ததை எண்ணோஸ்தோ அனூராதானுஷாவர் ததஞ்சி வேரதவீரா தீர்காயுஷமஸ்தோ அக்ஷதைய தலையில் போட்டுண்டு மோதிரவரில் பவித்திரம் கட்ட கட்டதர்பம் மூணு எடுத்துண்டு மந்திரம் முடிந்தவுடன் காலுக்கடியில் போட்டுக்கொள்ளுவோம் தர்பேஷாசீனா கையாலம்பிக்கோங்கோ அபோபஸ்பிரஷா ஒரு மூணு கட்டதர்பத்தை எடுத்துண்டு பவித்திரத்து கூட மந்திரம் முடிந்தவுடன் பவித்திரத்து கூட மடித்து வைத்துக்கொள்வோம் தர்பாந்தாரயமான கணபதி தியானம் நெற்றி இருபக்கமும் இரண்டு கைகளால் ஐந்து முறை கூட்டிக் மந்திரம் சொல்லிக்கொண்டே ஓம் சுக்லாம்பரத விஷ்ணம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னபத நம் தியாயேத் சர்வ வினோபாந்த ஏணாயாமம் ஓம்போஹோ ॐ ुवहाँहुंसुवहाँ ॐ जनहा ॐ ॐ सत्यम् ॐ तत्सविदुर्वरे एन्यं देवस्य धीमहि यो नः प्रज्योतया आत् ओमापहां ज्योतिरसः अमृतं ब्रह्मां भोर्भुवस्सुवरोम् ओम् ओम् ओ सङ्कल्पम् ममो श्रीपरमेश्वर श्रीपरमेश्वरप्रीत्यर्थम् अपवित्रः पवित्रो वा सर्वावस्थां गदोऽपि वा यस्मरेद् पुण्डरीघाक्षं सबाह्य अभ्यन्तरः शुचिः मानसं वाचिकं पापं कर्मणा समुपार्जितं श्रीराम स्मरणेनैव व्यबोहति नसंशयः श्रीराम रामरामा तिदिर्विष्णुः तदावारः नक्षत्रं विष्णुरेव च योगश्च करणञ्चैव सर्वं विष्णुमयं जगत् श्रीगोविन्द गोविन्द अद्य श्री भगवदः महापुरुषस्य विष्णुः आज्ञया प्रवर्तमानस्य अद्यब्रह्मणः धीतीयपरा शेतवराहकल्पे वैश्वतम अष्टाशति कलियुगे प्रथम पा जंबूद्वीबे भारतवर्षे भरदे मेरो दक्षिणे पार्श्वे सहाब्दे अस्तमे व्यावहारिगे प्रभवादी ष्टि संवत्सरा मध्ये விஷ்வாசுந் உத்தராயே கிரீஷ்மத்தோ மினமாசே சுக்லபே அவுர்ணமருவாசரம் மூளா காலை ஆறு பன்னெண்டு மணிக்கப்பரக பூர்வாடனேந்திராம பதிரநாமுத்தையம் ஏங்குணசலவிசேஷண விசிஷ்டா அசம் வௌர்ணமா பிராச்சீனாவீதி பூனலிடம் செஞ்சுக்கோங்கோ தந்தையா பிறந்த கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்திராணம் தந்தை பெயர் தாத்தா பெயர் கொள்ளு தாத்தா பெயர் சொல்லிக்கோங்கோ சர்ம வசுருத்ர ஆதித்ய ஸ்வரூபானாம் அஸ்மது பித்ரு பிதாமக பிரபிதாமகானாம் தாயார் இல்லாதவர்கள் மட்டும் சொல்லுங்கோ மாத்ரு பிதாமகி நாம் தாயார் இருப்பவர்கள் மட்டும் சொல்லுங்கோ பிதாமகி பிது பிதாமகி பித்துகோ நாம் இப்போ தாயார் பிறந்த கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்தாம் அம்மாவுடைய அப்பா அம்மாவுடைய தாத்தா அம்மாவுடைய கொள்ளு தாத்தா பேர் சொல்லிக்கோங்கோ சர்மம் வசுருதிர ஆதித்யரூபாணம் அஸ்மது சபத்னீக மாதாமிதம மாதப்பிரபிதா உபயவம்சபூராம் அக்ஷயத்திருத்தம் மன்வாதி புண்ணியகாலம் திலதர்ப்பண ரூபேன அத்திய கரிஷியே கையில் பவித்திரத்துடன் இருக்கும் கட்டை தர்ப்பங்களை மட்டும் கீழே போடவும் பூனலை வலம் செய்து கொண்டு கையை ஜலத்தால் துடைத்து கொள்ளவும் பிறகு பூனலை இடம் செய்து கொள்ளவும் ஒரு தாம்பாலத்தில் கட்டை தர்ப்பங்களை மூன்று கட்டை தர்ப்பங்களை படத்தில் காட்டியவாறு கிழக்கு மேற்கமாக பரப்பி அதன் மேல் வழக்கப்படி ஒரு கூச்சமோ இரண்டு கூச்சமோ தெற்கு நுனியாக வைக்க வேண்டும் வழக்கு தெரியாதவர்கள் இரண்டு கூச்சம் வைத்துக்கொள்ளலாம் ஆவாகன மந்திரம் சிறிது எல்லை எடுத்து வைத்துக்கொள்ளுங்கள் மந்திரம் முடிந்தவுடன் கூச்சத்தின் மேல் மறித்து போட வேண்டும் ஆயாதப்போமியம்பீரை பதி பூர்விரஸ்மியம் தத்தோரயிஞ்சம் தீர்யு சதசாரதஞ்சம் அஸ்மி கூர்ச்சேம் வர்கத பித்தூனம் ஆவையாமி மறுச்சு போற்றுங்கோ சில கட்டதர்ப்பங்களை எடுத்துக்கோங்கோ ஆசனமந்திரம் முடிந்தவுடன் கூச்சத்தின் மேல் கிழக்கு மேற்குமாக வைக்கவும் சகதாச்சி பர்ஹி ஊர்ணாமிருது சோணம் பிதோ பயஸ்துவாம் பராம்யகம் அஸ்மின் சீதந்துமேம் பிதரஹ சோமியா பிதாமிரபிதாஹாச்ச அனுகை சக பர்கத்வய பித்ருணாம் இதமாசனம் கட்ட தர்ப்பத்தை கூர்ச்சத்து மேல் வச்சுருங்கோ அப்புறம் கொஞ்சோண்டு எல்லை எடுத்துட்டு சகலாராதனை ஸ்வர்ச்சிதம் கூர்ச்சத்து மேலே மறித்து போடுங்கோ முதலில் அஹ்வாவிற்கு தர்ப்பணம் எல்லை எடுத்து சொம்பு ஜலத்தோடு சேர்த்து கலந்து வச்சுக்கோங்கோ தர்ப்பணம் எல்லா தர்ப்பணமும் எல் ஜலமாதம் விட வேண்டும் முதலில் அப்பாவிற்கு உதீரதாம் அபரேம் உத்பராசாம் உன்மத்தியமா பிதரஹாம் சோம்வியாசம் அசும் யயுஹோ அபருகாம் ருதக்யாம் தேனோவந்து பிதரோஹபேஷோ கோத்தரத்தை சொல்லிக்கோங்கோ அப்பா பேர் சொல்லிக்குங்கோணம் வசூரூபம் பித்தூணம் சுதா நமஸ்தர்ப்பீ மறிச்சு விடுங்கோ ஜல ஜ எல் ஜலத்தை மறிச்சு விடுங்கோ அங்கி ரோனம் பிதரகம் நக்வாஹம் அதர்வாணம் ப்கபஹாம் சோமியாசம் தஷாம்பயம் சுமதோ யா அபிபத்திரே சௌமனசே சமத்திரத்தை சொல்லிக்கங்கோ கோத் அப்பா பேர சொல்லிக்கங்கோ ஷர்மஹாம் வசுரூபூதா நமஸ்தர்பயாமி எல் ஜலத்தை மறுச்சு விட்டுருங்கோ ஆய்துநகா பிதரஹாம் मनोजवसः सोम्यासः अग्निस्वार्थाः पतिभिः देवयानैः अस्मिन् यज्ञे स्वतया मदन्तु अधिब्रुवन्तु ते अवन्तो अस्मान् गोत्रसुलिकङ्गो गोत्रान् अपावेरसुलिकिङ्गो शर्वणः वसुरूपान् पितॄन् சுதா நமஸ்தர்ப்பீ இப்பொழுது தாத்தாபிற்கு தர்ப்பணம் பிதாமகர் ஊர்ஜம் மகந்தீம் அமிர்தம் திருதம் பயக்கீலாலம் பரிசுதம் சுதாஸ்தர்பயதமே பிதோட கோத்திரத சொலிக்கங்கோ கோத்திரான தாத்தாபீர சொலிக்கங்கோ சர்மணம் रुद्र पितामहानं पिता महानं सता नमस्तर्पयामि पित्रोभ्यः स्वदाविभ्यः स्वदा नमः पितामहैभ्यः स्वदाविभ्यः स्वदा नमः प्रपितामहैभ्यः स्वदाविभ्यः स्वदा नमः अक्षन पितरः गोत्र दशलिकंगो गोत्रादम् तथा बेरसलिकंगो शर्म रुद्रूपान पितामं स नमस्तर्पयामी ये चेह पितर है, ये चेह याग विमयाग वुचना प्रविम अग्नेत यदि जातवेद तया वृत्त स्वतया मतंत गोतर्थशुल गोत्रान् गो शर्मणः रुद्ररूपान् पितामहानं स्वदा नमस्तर्पयामि कोल्लु ताताविर्कर्पणं प्रवितामहान् मधुवातारुतायते मधुक्षरन्ती सिन्दवहाद्वीर्णं सन्द्वोषधीः गोत्रसुलिकङ्गो கொள்ளு பிரபிதா ஆதித்தூபிதா சுதா நமஸ்தி மதுனக் உதோ சசி மதுமது பாதிவகும் ரஜா மது அஸ் நிதா கோத்ததூலிங்கோ கோததாத்தபேருசுலிங்கோ ஆதித்தரூபம் प्रविता प्रवितामहानं नमस्तर्पयामि मधुमान्नः वनस्पतिः मधुमानम् अस्तु सूर्यः माध्वीः गावो भवन्तु नः गोत्रान् गोत्रसुल्किङ्गो कोल्लुतातावेरसुल्किङ्गो आदित प्रविता आदित्यरूपान् प्रवितामहानं नमस्तर्पयामि தாயார் இல்லாதவர்கள் மட்டும் சொல்லுவோம் தாயார் உள்ளவர்கள் இதை தவிர்த்துவிட்டு அடுத்த ஸ்லைடுக்கு போகவும் தற்போது தாயார் இல்லாதவர்கள் மட்டும் முதலில் அம்மாவிற்கு தர்ப்பணம் கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்ராஹா அம்மா பேரை சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி வசுரூபா மாத சுதா நமஸ்தர்ப்பீ மூன்று முறை தர்ப்பணம் செய்யவும் கோத்திரத்தை சொல்லிக்கங்கோ கோத்ராஹா அம்மாவோடய பேர் சொல்லிக்கங்கோ நாம் நீஹி வசுரூபா மாத சுதா நமஸ்தர்ப்பையாமி கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்ராஹா அம்மாவோட பேர் சொல்லிக்கங்கோ நாம் நீஹி வசுரூபா పాటికి మాతృస్వదానమస్తర్పయామీ పాటికితర్పణం పితమ గోత్రులికంగో గోత్రా పాటిపేరలికంగో నా రుద్రూపా పితమే స్వదానస్తర్పయామీ గోత్రంగ గోత్ర పాటపేరస్లికంగో నా రుద్రూపా பிதாமேஸ்வதானமஸ்தர்ப்பமித்திரதசங்கோ கோத்திரா பாட்டிபேர சொலிக்கங்கோ நாம் நீஹி ருதிரூபா பிதாமகேஸ்வதமஸ்தர்ப்பமி கொல்லுபாட்டிக்கு தர்ப்பணம் பிரபிதாமஹி கோத்திரத சொலிகங்கோ கோத்திரா கொல்லுபாட்டியோட பேரசொலிக்கங்கோ நாம் நீஹி ஆதித்தரூபா பிரபிதா மகேஸ்வதானமஸ்தர்ப்பயாமி கோத்திரத சொல்லிக்கங்கோ கோத்ராஹா கொல்லுபாட்டி பேரரசொலிக்கங்கோ நாம் நீஹி ஆதித்தரூபாக பிரபிதா மகேஸ்வதானமஸ்தர்பயாமி கோத்திரத சொல்லிக்கொங்க கோத்திராக கொல்லுபாட்டி பேரரசிக்கோ நாம் நீஹி ஆதித்தரூபாக பிரபிதா நமஸ்தர்பயாமி தாயார் உள்ளவர்கள் மட்டும் சொல்ல வேண்டியது முதலில் பாட்டிக்கு தர்ப்பணம் பிதாமகி மூன்று தடவை செய்ய வேண்டியது கோத்திரத்தை சொல்லிக்கொங்கோ கோத்ராஹா பாட்டி பேரை சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி வசுரூபாக ஸ்வதா நமஸ்தர்பயாமி கோத்திரத்தை சொல்லிக்கோங்க கோத்தரா பாட்டி பேரை சொல்லிக்கங்கோ நாம் நீஹி வசுரூபா ஸ்வதா நமஸ்தற்பையாமி கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்ராஹா பாட்டியோட பேரை சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி வசுரூபா பிதாமகேஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி அப்பாவின் பாட்டிக்கு தர்ப்பணம் பிது பிதாமகி மூணு தடவை செய்ய வேண்டியது கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்ராஹா அப்பாவோட பாட்டி பேரை சொல்லிக்கோங்கோ రుద్రూపా పితపిీ స్వ నమస్తర్పయామి గోత్రదల్కృంగ గోత్రా అప్పావడ పాటిబెరసల్కింగో నాం రుద్రూపా పితపి స్వద నమస్తర్పయామీ గోత్రదసలుంగ గోత్రా అప్పవడ పాటిసింగో నాం రుద్రూపా பிது பிதாமகி சுதா நமஸ்தர்ப்பையாமி அப்பாவின் கொல்லுப்பாட்டிக்கு தர்ப்பணம் பிது பிரபிதாமகி மூணு தடவை செய்ய வேண்டியது கோத்திரத்தை சொல்லிக்கொங்கோ கோத்ராஹா அப்பாவோட கொல்லுபாட்டி பேரை சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி ஆதித்தரூபாக பித்து பிரபிதாமகி சுதாநமஸ்தர்ப்பையாமி கோத்திரத்தை சொல்லிக்கொங்கோ கோத்ராஹா அப்பாவுடைய கொள்ளுபாட்டி பேரை சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி ஆதித்யரூபா பிதுஹோ பிரபிதாமகி ஸ்வதா நமஸ்தர்ப்பையாமி கோத்திரத்தை சொல்லிக்கோங்க கோத்திரா அப்பாவின் கொல்லுபாட்டி பேரை சொல்லிக்கோங்கோ நாம்நீஹி ஆதித்யரூபா பிதுஹோ பிரபிதாமகி சுதா நமஸ்தர்ப்பையாமி மாதா வர்க்கம் அம்மாவின் அப்பாவிற்கு தர்ப்பணம் மாதா மற்றும் மூன்று தடவை தர்ப்பணம் அம்மாவுடைய அப்பா கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்ராணாம் அம்மாவுடைய அப்பா பேர் சொல்லிக்கோங்கோ ஷர்மனஹா வசூரூபான மாதா மகான ஸ்வதா நமஸ்தர்பயாமி கோத்திரத்தை சொல்லிக்கங்க கோத்ராணாம் அம்மாவுடைய அப்பா பேர் சொல்லிக்கங்கோ சர்மனா அசுரூபான மாதா மகான் சுதானமஸ்தற்பையாமி கோத்திரத்தை சொல்லிக்கங்க கோத்திரானாம் அம்மாவுடைய அப்பா பேர் சொல்லிக்கங்கோ சர்மனா அசுரூபான மாதா மகான் சுதானமஸ்தர்பயாமி அம்மாவின் தாத்தாவிற்கு தர்ப்பணம் மாது பிதாமகான் மூணு தடவை தர்ப்பணம் செய்ய வேண்டும் கோத்திரத்தை கோத்ரா நாம் அம்மாவின் தாத்தா பேரை சொல்லிக்கோங்கோ ருத்ர ரூபான மாதுஹோ பிதா பிதாமகான் ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி அம்மாவோடய அப்பாவோடய கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்ராணாம் அம்மாவுடைய தாத்தா பேரை சொல்லிக்கோங்கோ சர்மனஹாம் ருத்ரூபான் மா பிதாம சதானமஸ்தர்ப்பையாமி கோத்திரத்தை சொல்லிக்கோங்க கோத்திராணம் அம்மாவின் தாத்தா பேர் சொல்லிக்கங்கோ ஷர்மனஹாம் ருத்ரூபான் மாதோ பிதாமகான் சதானமஸ்தர்பய்யாமி அம்மாவின் கொள்ளு தாத்தாவிற்கு தர்ப்பணம் மாத்து பிரபிதாமகான் மூணு தடவை தர்ப்பணம் கோத்திரத்தை சொல்லிக்கங்க கோத்திரானாம் अम्मवोड कोल्लुताता पेर सुक्यंगो शर्मण आदितूा मातु प्रभितामहहा सुदानमस्तर्पयामी गोत्रसुल गोत्राण अम्मा कोल्लुताता पेर सुक्यंगो शर्माण आदितरू मातु प्रभितामहहा सुदानमस्तर्पयामी गोत्रदसुल्यंग गोत्राण अम्मा कोल्लुताता पेरे सुंगो शर्मण ஆதித்தரூபான் மாதோ பிரபிதா மகான் சுதானமஸ்தர்பீ அம்மாவின் அம்மாவிற்கு தர்பணம் மாதாமகி மூணு தடவை தர்ப்பணம் கோத்திரதசலுங்கோத்திரா அம்மாவோடய அம்மா பேர் சொல்லோ நா வசுரூபா மாதா மகிஸ்வதானமஸ்தர்ப்பமீ கோரசோத்தா அம்மாவின் அம்மா பேர சொல்கோ நாம் நீஹி அசுரூபா மாதா மகிஸ்வதானமஸ்தர்ப்பய்யாமி கோத்திரத்தை சொல்கோ அம்மாவின் அம்மா பேர சொல்கோ நாஹி அசுரூபா மாதாமகி சுதானமஸ்தர்ப்பயாமி அம்மாவின் பாட்டிக்கு தர்ப்பணம் மாதப்பிதாமகி மூன்று தடவை தர்ப்பணம் செய்ய வேண்டும் गोलकंगो गोत्रा अमाव पाटी पेरसलकंगो नम्न रुद्रूवाताह सुनमती गोत्र सुलकंगो गोता अमाव पाटी पेरसंगो नमी रुद्रूवाितामी सुनमती गोलको गोता अम पाटी पेरसलकंगो नमी ருதிரூபா மாத பிதாமகி சுதானமஸ்தர்ப்பையாமி அம்மாவின் கொல்லுபாட்டிக்கு தர்ப்பணம் மாத்து பிரபிதாமகி மூன்று தடவை தர்ப்பணம் கோத்திரத்தை சொல்லிக்கோங்க கோத்திரா அம்மாவின் கொல்லுப்பாட்டி பேரை சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி ஆதித்தரூபா மாத்து பிரபிதாமகி சுதானமஸ்தர்ப்பையாமி கோத்திர சொல்லிக்கோங்க கோத்ராஹா அம்மாவின் கொல்லுப்பாட்டி பேர் சொல்லிக்குங்கோ நாம் நீஹி ஆதித்தரூபா மாதோ பிரபிதாமகி சுதாநமஸஸ்தர்ப்பையாமி அம்மாவோடய கொல்லுப்பாட்டி பேர் சொல்கோ நாம் நீஹி ஆதித்தரூபா மாதோ பிரபிதாமகி சுதாநமஸஸ்தர்ப்பையாமி பொதுவான தர்ப்பணம் மூன்று தடவை தர்ப்பணம் செய்ய வேண்டும் ஜாதாஜாத வர்க்கய நமஸ்தர்பயாமி ஞாதா ஜாத ஞாதா ஞாத வர்க்கத்வய நமஸ்தர்பயாமி மந்திரம் முடிந்தவுடன் எல்லு ஜலத்தை தாம்பாலத்தில் அப்பிரதிக்ஷமாக விட வேண்டும் மந்திரம் ஊர்ஜம் பகந்தீஹி அமிர்தம் ருதம் பயக்கீழாலம் பரிசுருதம் ஸ்வதாஸ்தற்பயதமே பித்ரூண திருப்தியத திருப்தியத திருப்தியதா ஜலத்தை மறித்து தாம்பாளத்தில் விட்டுருங்கோ உபவீதி பூனலை வலது செய்து கொள்ளவும் முடிந்தவர்கள் தாம்பாலத்தை பிரதட்சணமாக வாங்கோ முடியவில்லை என்றால் தியானம் பண்ணிக்கோங்கோ இந்த மந்திரம் சொல்லிகிட்டு இருக்கும்போது தியானம் பண்ணிக்கோங்கோ தெய்வதாபியம் பித்ருபியஸ் மகாயோகிபியம் ஏவச்ச நமஸ்வதாயை ஸ்வாகாயை நித்யமேவ நமோ நமஹ யானி காணிச்ச பாப்பா ஜன்மாந்திரகிருத்தாச்ச தாடி தானி பி நசிய பிரதட்சிணபதே பதே அபிபாதையே நமஸ்காரான் நமஸ்காரம் பண்ணிக்கோங்கோ வீதி உனலை இடம் செய்து கொள்ளுங்கோ கொஞ்சம் எல்லை எடுத்துண்டு யதாஸ்தான மந்திரம் முடிந்தவுடன் கூர்ச்சத்து மேலே மறிச்சு போடணும் தாஸ்தான மந்திரம் ஆயாத சோமியை பதிபிஹி பூர்வ பிரஜா அஸ்மியம் ததோரயிஞ்சம் தீர்காயுத்வஞ்ச சதசாரதஞ்சம் அஸ்மாத் கூர்ச்சாத் வர்க்கத்வய பித்திரோன் யதாஸ்தானம் பிரதிஷ்டாபயாமி எல்லாம் மறித்து கூர்ச்சத்து மேலே போட்டிருங்கோ க்ஷோபனார்த்தே தே புனராகமனாய ச தாம்பாளத்தை கொஞ்சம் வடக்கு சைடாக நகர்த்துங்கோ இப்போ கூர்ச்சத்தை எடுத்து பிரித்து வச்சுக்கோங்கோ பிரித்து வச்சுட்டு கூர்ச்சத்தை நுனி கீழே இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க இந்த மந்திரம் சொல்லும்போது ஜலத்தை நுனி வழியாக மறித்து விடணும் அதாவது ஜலம் வந்து அந்த கூர்ச்சத்தை பிரித்ததுக்கப்புறம் அந்த நுனி கீழே இருக்கும்போது மேலேந்து நுனி வழியாக ஜலம் வந்து தாம்பாளத்தில் விழணும் மந்திரம் ஏஷாம் ந மாதா ந பிதா ந பிரதா ந பந்துகோ தே சர்வே திருப்தி மாயாந்தோ மயோ உத் குஷோதகை திருப்தியத திருப்தியத திருப்தியதா பூனலை வலம் பண்ணிக்கோங்கோ வலம் பண்ணிட்டு கொஞ்சம் கையில் ஜலம் எடுத்துட்டு பிரார்த்தனை பண்ணிக்கோங்கோ வாச்சா மனசா இந்திரியைவா புத்தியாத்மநாபா பிரகதேஹே சவாவாது கரோமி யது சகலம் பரஸ்மை நாராயணாயேதி சமர்ப்பயாமி திலதர்பணாகியம் கர்மவோம் தத்சது பிரம்மார்ப்பணமஸ்து கையில் உள்ள ஜலத்தை கீழோடுங்கோ கிருஷ்ணார்ப்பணமஸ்து கையில் போட்டிருக்கிற பவித்திரத்தை பிரித்து போட்டுடுங்கோ பிரித்து போட்டுட்டு ஒரு தடவை ஆச்சமணம் பண்ணிக்குங்கோ ஓம் அச்சுதா நம ஓம் அனந்தாயம் கோவிந்தா நம ஓம் கேஷவா நாராயண மாதவா கோவிந்தா விஷ்ணு மதுசூதனா த்விக்கிரம் வாமனா ஸ்ரீதராம் ரிஷிகேஷா பத்மநாபா தாமோதரா பிரம்ம பிரம்மயம் say so you're up